ஹாய்ங்க, welcome to my சேனலுங்க. இன்றைக்கி நம்ம சேனல் என்ன பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா, செலவை வந்து குறைச்சி சேமிப்பு அதிகரிக்க வந்து பார்த்திங்கன்னா சூப்பரான ரெண்டு tips தாங்க சொல்ல போகிறேன். கண்டிப்பாக இந்த இந்த வீடியோ உங்களுக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கொஞ்சம் ஃபுல்லாக பாருங்கள். நான் வந்து நோட்டில் எழுதி வச்சு தாங்க ஃபஸ்ட்டு இந்த வீடியோ பண்ணலாம்னு நினச்சிட்டு இருந்தேன். அது வந்து பார்த்திங்கன்னா அந்தளவுக்கு பார்க்கறதுக்கு எத்தனை பேருக்கு வந்து இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கும்னு தெரியல. அதனால் பார்த்தீங்கன்னா சரி விளாக் டைப்பில் கொடுத்துடலாம். நேற்று இந்த சாயங்காலம் ஒரு நாலு மணிலேருந்து நைட் எட்டு மணி வரைக்கும் நான் வந்து அப்படியே ஒரு வீடியோவாக போட்டிருக்கேங்க. ஆனால் நான் நான் வந்து பார்த்தீங்கன்னா வீடியோ என்னோடய வீடியோவே பார்த்தீங்கன்னா ஒரு மூணு நிமிஷத்தில் அஞ்சு நிமிஷம் தாங்க என் வீடியோவே இருக்கும். கொஞ்சம் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். பார்க்குறவங்க சின்ன ஒரு லைக் மட்டும் பண்ணுங்கள், சரிங்களா? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு டிப் என்னென்னு பார்த்தீங்கன்னா பட்ஜெட் தாங்க. நம்ம வீட்டில் வந்து ஒருத்தர் சம்பாதிக்கிறோம், ரெண்டு பேர் சம்பாதிக்கிறோம், எத்தனை பேர் சம்பாரிச்சாலும் சரிங்க, அந்த வீட்டோட ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் ரெண்டு பேரும் உக்காஞ்சி பார்த்தீங்கன்னா அந்த மாதத்தோட பட்ஜெட்டை ஃபஸ்ட்டு போடணுங்க. ஏன்னா அந்த மாதத்துல பார்த்தீங்கன்னா கனவு அதான் ஹஸ்பண்ட் வந்து எதனா ஒன்று வாங்கணும்னு நினச்சிட்ருப்பாரு, அது வாங்கிடுவாங்க சொல்லாமல் கொள்ளாமல். அது மாதிரி ஒய்ஃப் வந்து எதனா ஒன்று வாங்கணும்னு நினச்சிட்ருப்பாங்க, அவங்க வந்து அது சொல்லாமல் வாங்கிடுவாங்க. அப்போ அந்த டைமில் பார்த்தீங்கன்னா காசு வந்து தேவையில்லாமல் நம்மளுக்கு செலவாகிட்டே போகும். அதுவே நம்ம பட்ஜெட்டுன்னு போகிறப்ப பார்த்தீங்கன்னா ரெண்டு பேர் உக்காஞ்சி, இப்போ சேலரி ஒன்றாந்தேதி வருதோ பத்தாந்தேதி வருதோ எப்போ வந்தாலும் சரி உக்காஞ்சி பார்த்தீங்கன்னா ரெண்டு பேர் உக்காஞ்சி நம்ம பட்ஜெட் பட்ஜெட் போட்டு அதன்படி நம்ம வந்து காசு சேவ் பண்ணணுங்க. பட்ஜெட் போட்ட பட்ஜெட் போட்டு எல்லாமே உங்களுக்கு கரெக்டாக இருக்குது, சேவே பண்ண முடியலன்னு நினச்சிங்கன்னா ஃபஸ்ட்டு நீங்கள் வந்து உங்களை வந்து அந்த ஒரு சேமிப்புன்ற அந்த அடுத்த கட்டத்துக்கு நீங்கள் எடுத்துகிட்டு போங்க. ஃபஸ்ட்டு உங்களால் முடிஞ்ச ஒரு கட் ஒரு பார்ட் ஆஃப் அமௌண்ட்டை நீங்கள் சேர்த்து வச்சுட்டு பேலன்ஸ் இருக்கிறத வந்து நீங்கள் செலவு பண்ணணுங்க எப்பயுமே. இப்போ வந்து ஒரு இருபதாயிரரூபா வாங்குறீங்கன்னா கண்டிப்பாக ஒரு இருபதாயிரத்தில் ஒரு ரெண்டாயிரம் மூணாயிரம் எடுத்து வச்சிடணுங்க சேமிப்புக்குன்னு எடுத்து வச்சுட்டு, அப்புறம் மீதி இருக்க பதினெட்டாயிரத்துக்கு நம்ம வந்து பதினெட்டாயிரமோ பதினேழாயிரமோ அதுக்கு நம்ம வந்து பட்ஜெட் போட்டு அதன்படி நம்ம குடும்பத்தை நடத்துறதுன்னு நம்ம பார்க்கணுங்க. ஏன்னா சேமிப்புன்னு ஒன்று இருந்தால் தாங்க வந்து நம்ம வந்து செலவு வந்து நம்ம கம்மி பண்ணுறதுக்கான ஒரு தேவை நம்மளுக்கு அதிகரிக்குமே. அதுக்காக தான் சொல்கிறேன். அதனால் பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து அந்த சேமிப்புன்றதை ஒன்று வந்து நீங்கள் உங்களுக்குள்ளேயே கொண்டு வந்து நீங்கள் அதில் போய் நீங்களே லாக் ஆகிடணுங்க. அப்போ தான் நம்ம சேவ் பண்ணவே முடியும். அதுக்காக தான் சொல்கிறேன். ரெண்டாவது டிப்பு பார்த்தீங்கன்னா ஷாப்பிங் தாங்க. நம்ம வந்து பார்த்தீங்கன்னா ஷாப்பிங்கிறப்ப பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம ஆஃப்லைனில் வாங்குறத விட ஆன்லைனில் தாங்க அதிகமாக வாங்குகிறோம். ஆன்லைனில் வாங்குகிறோம், அது நம்மளுக்கு தேவையா தேவையில்லையா, அவங்க வாங்கிட்டாங்க இவங்க வாங்கிட்டாங்க கண்டிப்பாக நம்ம இது வாங்கியே ஆகணும்னு சொல்லி நம்ம நிறைய பேர் யூஸ் ஆகுதோ இல்லையோ வாங்கி வீட்டில் வச்சுன்னு சொல்லி நம்ம நிறைய கண்டிப்பாக நானே நிறைய வாட்டி அப்படி பண்ணியிருக்கேங்க. இப்போ இது எல்லாமே அவாய்ட் பண்ணிட்டேன். அதை அவாய்ட் பண்ணுறதுக்கு நீங்கள் நம்ம நம்ம என்ன பண்ணணும் பார்த்தீங்கன்னா இப்போ நிறைய வெப்சைட் மீஷோ, ஃப்ளிப்கார்டு, அப்புறம் வந்து அமேசான் நிறைய வெப்சைட் இருக்குது. அது எதனா ஒன்று மட்டும் வச்சுக்கோங்க. நீங்கள் நிறைய வச்சிங்கன்னா இந்த வெப்சைட்டில் இல்லை இன்னொரு வெப்சைட்டில் போய் தேடலாம்னு சொல்லி மனசு வந்து அது மாறி மாறி போக ஆரம்பிப்போம். ஒன்று பார்க்க போய் அடுத்தடுத்து நம்ம எதனா ஒன்று பார்த்துக்கிட்டே இருப்போம். ஷாப்பிங்கை பொறுத்த வரைக்கும் அது வந்து கடல் மாதிரிங்க. நம்ம ஒன்று தேடி போனால் அது அது பாட்டுன்னு போயிட்டே இருக்கும். அதனால் நம்மளுக்கு என்ன தேவை, நம்மளுக்கு ரொம்ப கண்டிப்பாக இது வாங்கியே ஆகணுன்னா கண்டிப்பாக அதை மட்டும் வாங்குங்க. ஒன் டைம் யூஸ் தானேன்னு சொல்லி நீங்கள் அது இதுன்னு வாங்கி போடாமல் நம்ம ஏன்னா நம்ம ஒரு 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 ரூபானாலும் சரி, ஒரு நூறுரூபா இரநூறுபானாலும் சரி, அது பணம் தாங்க.
அதனால் நம்மளுக்கு என்ன தேவை இருக்கோ அதை மட்டும் வாங்குங்க. பணம் நம்ம வந்து ஒரு நாள் ஃபுல் சம்பளம் ஒரு மாதம் ஃபுல்லாக சம்பாரிச்சா தாங்க வந்து நம்மளுக்கு வருமானமே வரும். அதை வந்து நம்ம தண்ணியாக செலவு பண்ணாமல் நம்ம தேவைக்கு என்னவோ அதை மட்டும் செலவு பண்ணால் போதுங்க. சீரியஸாக இந்த ரெண்டு டிப்ஸும் நீங்கள் ஃபாலோ பண்ணி பாருங்கள். ஏன்னா நம்மள வந்து செலவு பண்ண வைக்கிறதே பார்த்தீங்கன்னா, ஒன்று வந்து நம்ம ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் அண்டர்ஸ்டாண்டிங் இல்லாமல் அவங்க ஒரு பட்ஜெட் நம்ம ஒரு பட்ஜெட் போகிறப்ப செலவு நம்ம வந்து நம்ம இஷ்டத்துக்கு பண்ணுவோம். இன்னொன்று வந்து ஷாப்பிங்காக செலவு பண்ணுவோம். இது ரெண்டுமே நீங்கள் திருத்திக்கிட்டீங்கன்னா கண்டிப்பாக சேவ் பண்ணலாங்க. ஓகே, உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.